Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். வீட்டில் எவ்வளவு நேரம் விளக்கு எரிய விட வேண்டும் என்பதனையும் விளக்கு ஏற்றுவதனால் வரும் நன்மைகள் என்ன என்பதனையும் இந்த பதிவில் பார்ப்போம். ஆன்மீகம் அறிவோம் சேனலை இப்போ தான் முத தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே வர பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. நாம் போடுற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பதிவுகள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எல்லோருடைய வீட்டிலும் கட்டாயம் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடுகள் செய்வது என்பது தொடர்ந்து செய்யப்பட்டு வரும் ஒரு சாஸ்திரமாகும். விளக்கு ஏற்றுவதில் நிறைய சாஸ்திர உண்மைகள் ஒளிந்து கொண்டுள்ளன. எரியும் தீப ஜோதியில்தான் இறைவன் காட்சி தருவதாக சாஸ்திரம் கூறப்படுகிறது. எந்த ஒரு வீட்டில் தினமும் காலை மாலை என இரண்டு வேளையும் விளக்கு ஏற்றி வைத்து வழிபடுகின்றார்களோ அந்த வீட்டில் ஒருபோதும் பிரச்சனைகள் துன்பங்கள் நிலைத்து நிற்பதில்லை, விரைவில் தீர்ந்து காணாமல் போய்விடும் என்று கூறப்படுகிறது. செல்வ செழிப்பும் பணவரவும் சீராக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட விளக்கை ஏற்றி வைப்பதனால் வரும் நன்மைகள் என்ன என்பதனை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் தீபம் ஒன்று தூண்டப்படாமல் அணையும் நிலையில் இருக்கும் போது அந்த தீபத்திற்கு இடையில் கடந்து போன எலியின் வால் பட்டு அந்த தீபத்தின் திரி தூண்டிவிடப்பட்டு சுடர்விடத் தொடங்கியது. இதனை பார்த்த சிவபெருமான் அந்த எலிக்கு மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்கும் வரம் கொடுத்தார். இதன் மூலம் நாம் விளக்கை தினமும் ஏற்றுவதனால் மிகப்பெரிய திருவருள் கிடைக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆகவே விளக்கினை ஏற்றினால் நல்லருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது எந்த ஒரு விளக்காக இருந்தாலும் சரி, இரண்டு திரிகளை போட்டுத்தான் விளக்கை ஏற்ற வேண்டும். முதலில் எண்ணெய் ஊற்றிவிட்டுத்தான் திரியை போட வேண்டும். திரியை போட்டுவிட்டு எண்ணெயை ஊற்றக்கூடாது. ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்கை ஏற்றுவதே ஐதீகம். காமாட்சி விளக்குடன் ஒரு அகல் விளக்கு ஏற்றுவது மிகவும் விசேஷ பலனை தரும். வீட்டில் ஒற்றை தீபம் எரியக்கூடாது. வீட்டில் விளக்கை ஏற்றும் போது நல்ல நேரம் பார்த்து ஏற்றுவது நல்லது. மாலை ஐந்தரை மணிக்கு மேல் ஆறு மணிக்குள்ளாக தீபத்தை ஏற்றுவது முறையாகும். நம் வீட்டில் ஏற்றும் தீபமானது தொண்ணூறு நிமிடங்களுக்கு மேல் எரியவிடக்கூடாது. ஆறு மணிக்கு ஏற்றப்படும் தீபத்தை ஏழரை மணிக்குள் புஷ்பத்தை கொண்டு மலை ஏற்றிவிட வேண்டும். பரிகாரத்திற்கு அணையா விளக்கு ஏற்றும் பொழுது நாள் முழுவதும் ஏற்றி வைக்கலாம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. மற்ற நேரத்தில் தினமும் நாம் ஏற்றி வைக்கும் தீபமானது ஒன்றரை மணிக்கு மேலாக எரிய விடுவது நல்லதல்ல. மலை ஏற்றி விடுவதே நமக்கு நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆன்மீகம் அறிவோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.